எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. என் அன்பான சொந்தங்களே, என் அருமையான உறவுகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Play Tamil வாயிலாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Play Tamil channel உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் எப்படி காலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இந்த வழிகாட்டி மூலமாக இந்த வழி காட்டுவார் என்று நம்பிக்கையில் நீங்கள் நினைக்கும் இந்த சிவஸ்ரீயும் கலந்திருக்கிறேன். என் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்னைக்கு நமக்கு என்ன ஆகுது? ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது என் உறவுகளை. இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் செடி வளர்க்குறோம், நம்பிக்கையோடு வளர்க்குறோம், செடி வைக்கிறோம், பாதுகாக்கிறோம். வேர் எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவில் அதை தண்ணி ஊற்றுறோம், பலன் கிடைக்கிறோம். படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், பலன் அடைகிறோம். ஆனால் எங்கே நாம் நல்லா ஒரு விஷயத்தை செய்யலையோ, பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை செய்யலையோ, அங்கே தோல்வியே பார்க்குறோம். இதை நிதர்சனமாக நாம் எல்லாரும் ஒப்புத்துக்கணும் சகோதர சகோதரிகளே, என் உறவுகளே. அப்போ நம்ம வழிகாட்டினா யார்? ஒரு குரு. அதனால தான் என்றைக்குமே வயசில் பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதை செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை, முதல்ல கேட்கணும். கேட்டு அது நமக்கு இப்போ தேவைன்னா உடனே செயல்படுத்தணும். இல்லை இதை ஸ்டோரேஜில் வச்சுப்போம், நாளைக்கு அதை பயன்படுத்திப்போம்னா நாளைக்கு அதை செயல்படுத்தணும். ஆக பெரியவர்களுடைய பேச்சை கேட்காம இருக்கக்கூடாது. அப்போ குரு வழிகாட்டி அவசியம். இன்று நாம் என்றைக்குமே ஒரு சக்சஸ் ஆகணும்னா ஒரு நல்ல குரு அமையணும், காலத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அதற்கு முதல்ல நம்ம மீது நாம் நம்பிக்கை வைக்கணும். குரு வக்கர பயிற்சியை பற்றி பேச போகிறோம். இந்த வக்கரம் அடைகிறார் குரு அப்படின்னா இந்த குருவை நாம் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம், எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம். ஆனால் ஜாதகர்கள் அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கணும் ஜோதிடம் சொல்றபடி. சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, சொல்லும்போது இந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நான் என்றைக்குமே நெகட்டிவாக சொல்ல மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் தான் அது உங்கள் வாயிலிருந்தே வரும். நம்ம வாயில் கதவுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவன் நம்ம தலையில எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால இன்னைக்கு என் சகோதரன், என் உறவுகள், நீங்க ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா அது நடக்க போகுது கண்ணுங்களா. நீங்க அதுல தெளிவா இருங்க. ஆனா அது என்னைக்கு ஆரம்பிக்கணும், எப்ப அதை சாதுரியமா நடத்தணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்த்துக்கிறோம். அப்படி என்கிட்ட வந்தா நான் சொல்லுவேன், தொழில் ஆரம்பிக்கலாம் ராஜா, இப்ப நல்லா இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பி. இல்லை இப்ப நல்லா இருக்கு ராஜா, தைரியமா ஆரம்பி. ஆனா நீ தனியா ஆரம்பி, இன்னொருத்தனை நம்பாத. இல்லை நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது, இன்னொருத்தனை நம்புறது நல்லது, ஆனா இன்னொருத்தனுக்கு எவ்வளவு பவர் கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடு அப்படின்னு வழிகாட்டிடுவேன். ஸோ அவன் நட்டப்பட மாட்டான். என்கிட்ட வந்தா நட்டம் கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் என்கிட்ட வந்தாலே இன்னொருத்தவங்க நட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாம குருவை நம்பினா கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு, இறைவனாக இருக்கக்கூடிய குரு, அந்த குரு நமக்கு என்னைக்காவது துரோகம் பண்ணுவாரா? நல்லது தானே செய்ய போறார். அப்ப இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி நன்மையை கொடுக்க போகுது. நாம குரு என்ன நினைக்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டு குருவுக்கு தகுந்த மாதிரி நடந்தா குரு வக்கர பயிற்சி அனைவருக்கும் நன்மையை கொடுக்கும். இதுல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதன் அடிப்படையில் உள்ள போனா இந்த காலகட்டத்தை, இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், கார்த்திகையிலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், இந்த நவம்பருடைய பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் நமக்கு கண்டிப்பாக இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கனவுகளை நிறைவேற்றும். இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் மேனேஜ்மெண்ட்டை பண்ண முடியும், லைஃப்ல ஒரு வெற்றி பெற முடியும்னு ஆணித்தரமா நம்பி உள்ள வாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உண்மையை நான் சொல்றேன். பொன்னான மனம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்கு பூமிக்காரகன் அதிபதி. பூமிக்காரகன் அதிபதி. பூமிக்காரகன்னா யார்? செவ்வாய். செவ்வாய் தான் மேஷத்தோட அதிபதி. சூரிய பகவான் மேஷத்துல உச்ச நாயகன். அப்ப பெரிய ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல குருவுக்கு என்ன வேலை? அப்ப குருவுடைய வக்கர பயிற்சி எதை செய்ய போகுது? பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை இந்த குரு பகவான் வக்கரகதிக்கு அடைகிறார். இந்த வக்கரகதிக்கு அடையும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு சில வில்லங்கங்கள் விலகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு ஏதாவது தடைப்பட்டு இருக்கு, சில பேர் ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான், இடைஞ்சலா இருக்கு, இன்னும் சொல்ல போனா வீட்டில் குரு பலனே இல்லாம இருக்குங்க, எனக்கு குரு எனக்கு சாதகமா இல்லை, குரு பலன் இல்லாம இருக்குன்னா அந்த குரு உங்களுக்கு அந்த பலனை கொடுப்பார். ஏன்னா மூணாவது வீட்டில் உங்க ராசிக்கு குரு இருக்கிறார், அவர் வக்கரகதி ஆகிறார். இந்த காலகட்டத்தில் குருவுடைய எண்ணம், நீங்க சரியான சூழ்நிலைகளில் நீங்க அவர் நினைச்ச மாதிரி ஒபே பண்ணியிருந்தா, இந்த ஜெயிலில் பார்த்தீங்கன்னா சில கைதிகளுக்கு திடீர்னு சீக்கிரமாக விடுதலை கொடுத்துருவாங்க. தப்பு பண்ணிட்டு உள்ளே வந்திருப்பாங்க. சில பேருக்கு திடீர்னு விடுதலை கொடுத்துருவாங்க. இப்போ மேஷ ராசிக்காரவங்க ஏதாவது தெரியாம ஒரு அதர்மம் பண்ணியிருந்திருக்கலாம், நம்ம ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சங்கடத்தை நினைச்சிருந்திருக்கலாம் யாருக்காவது. மனுஷன்னா அப்படிதானே, நாமெல்லாம் நினைக்கிறது இல்லை, காலத்தோட உண்மை, இதெல்லாம் நம்ம மறுக்கக்கூடாது. யாருக்கோ ஒரு தீங்கு விளைவிக்கிறது, நம்ம ஒன்றும் விளைவிக்கணும்னு நினைக்கிறது இல்லை, சூழ்நிலை தள்ளப்பட்டிருப்போம். இப்போ இந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கார்த்திகை ரெண்டு டு பங்குனி மூணுக்குள்ள இதை நம்ம உணருவோம். எனக்கு நான் இப்படி பண்ணதுனால தாங்க என் குடும்பத்தில் இன்னைக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, நான் இப்படிலாம் முன்னாடி பேசிட்டேங்க, அதனால அது இப்போ எனக்கு விளைவாக தெரியுதுங்க. ஒரு நேரத்தில் நான் இந்த பஞ்சாயத்துக்கு போனால் இப்போ என் வீட்டில் அந்த பஞ்சாயத்து நிற்கிதுங்க. ஒரு நேரத்தில் நான் இதுக்கு வக்காலத்து வாங்கினா இப்போ இது எனக்கே பிரச்சனையாக இருக்குங்க. இப்போ என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு விஷயத்தை நாம் உணர வேண்டிய நிலையை குரு கொடுப்பார். உணர்ற நிலை வந்துட்டாலே நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம். விமோச்சனம், விடுதலை. அப்போ இது வரைக்கும் நமக்கு ஒரு குரு பலன் இல்லாமல் இருக்கு நம்ம குடும்பத்தில். ஆகா ஓஹோன்னு வாழ்வோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நடக்க மாட்டேங்குது சார், என் வீட்டில் அது ஒன்று தான் சார் நடக்கணும், நல்லது நடக்கணும் சார், மங்கள காரியம் நடக்கணும் சார், மங்களம் மேளம் கொட்டணும் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் சாஷ்டாங்கமாக குரு கிட்ட நமஸ்காரம் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு யாராவது ஒரு குருமார்களை கூப்பிடுங்க.
உங்களுக்கு யார் குருவாக தோன்றாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புங்க. வஸ்திரம் வாங்கி கொடுத்து அனுப்புங்க. வஸ்திரம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சொந்தக்காரன் எவனாவது பகையாக இருக்கிறான், அவன் நல்லது பண்ணி நாம் ஒரு நேரத்தில் அவனை சாபம் கொடுத்துருக்கலாம், ஒரு நேரத்தில் அவனை நம்ம சிரமப்படுத்தியிருக்கலாம், ஒரு நேரத்தில் அவனோட இல்லாமையை சொல்லி குத்து காட்டியிருக்கலாம், நடந்திருக்கும் இல்லை. அவனை வீட்டுக்கு கூப்பிடுங்க, இல்லை அவன் வீட்டுக்கு நீங்கள் போங்க, அவனை இப்போ கூல் பண்ணுங்க. அதே மாதிரி யாராவது உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை புத்திமதி சொல்லி கொடுத்துருக்கலாம், அதை ஒரு காலகட்டத்தில் நம்ம நிராகரிச்சிருக்கலாம், அவர்கள் மனசு அப்போ சங்கடப்பட்டிருக்கலாம். அவங்கள போய் சந்திங்க, அவங்கள உங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க, அவங்கள திருப்திப்படுத்துங்க. ஸோ நாம் ஏற்கனவே நம்ம காலில் குத்துன முள் அது பெயின் இருக்கு, முள்ளை எடுத்து போட்டுட்டோம். ஆனால் அந்த முள் எடுத்ததோடைய பெயின் இருக்குல்ல, அதுவும் போனாதான் நம்ம ரிலீஸ். அதுதான் இப்போ உள்ள நேரம். இந்த குரு வக்கர பயிற்சியில் உங்கள் வீட்டில் தடைப்பட்டிருக்கிற காரியத்தை நடத்தி கொடுக்க குரு பகவான் நல்ல வழி செய்கிறார். அப்போ நாம் இப்போ என்ன பண்ணணும்? நாம் எந்த குருவை, யாராவது குருமார்களோ யாராவது உறவினர்களோ வயசில் பெரியவர்களோ நம்மால் பாதிக்கப்பட்டிருந்தால் மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இதுதான் ஃபஸ்ட்டு. இதுதான் குரு வக்கர பயிற்சிக்கு பரிகாரமே. அப்போ செய்கிற இந்த காலகட்டத்தில் என்ன ஆயிடும்னா குருவினால் நமக்கு நன்மை நடக்கும். இப்போ வந்து குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் முழு மாற்றத்தை ஏற்படுத்துவார், திரவிய பலத்தை கொடுப்பார், உங்களுக்கு பங்காளி சண்டைகள்லாம் விலகிடும், பணப்பிரச்சனைகள் விலகிடும், உங்கள் வீட்டில் மங்களகாரியம் நடக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, நல்லது நடக்க போகுது. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. சிவாலயத்தில் நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபாடு பண்ணுங்க. சிவாலயத்தில் குரு தட்சிணாமூர்த்தின்னு சிவரூபம், அந்த சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. நல்லது நடக்கும். Play Tamil நேயர்களே, மேஷராசியை பொறுத்தவரை இந்த குரு வக்கர பயிற்சி நம்ம வாழ்க்கையில் இருந்த இடைஞ்சல்கள் விலகிறதுக்கு அருமருந்து. நல்லதே நடக்கும்.